அண்ணன் வந்து நல்லா பேசுனாங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் எங்கள் பக்கத்துக்கு தான் பேசிட்டு போயிருக்கீங்க. இந்த தேசத்தில் நடக்கக்கூடியது எல்லாமே சிரிப்பாக தான் இருக்குன்னு சில விஷயங்களை சொல்லியிருந்தா நாங்கள் ஏற்றுக்கிடுவோம், அதுக்கு பதில் சொல்லுவோம், அதுக்கு எதிர்ப்பு சொல்கிறதுக்காக நாங்கள் வருவோம். நீங்கள் எல்லா அநீதிகளும் எல்லா சங்கடத்தையும் வேற வழியே இல்லை, எனக்கு ஏற்கனவே பிபி லோவாக இருக்குது, இன்னும் சிக்கலாயிரும்னு நினச்சி சிரிக்கிறேன்னா நான் ஒன்றும் செய்ய முடியாது. அதில் இன்னொரு விஷயம் சொன்னார் பாருங்க அண்ணே, கோபத்தின் உச்சியில சிரிப்பு வந்துருமா. நீங்கள் பெரிய வீரபாண்டிய கட்டபொம்மரு, கோபத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மன்னா சிவாஜி கணேசன் தான் சிரிப்பார். சிரிச்சுட்டு துடிக்கிறது மீசை, அடக்கு அடக்கு என்று அடக்கி கொண்டிருக்கிறது நட்பு நாடி வந்த உறவு முறைன்னு சொல்லிட்டு சிரிப்பாரு கோவமா. அது அப்படியா கோவத்துல சிரிப்பாரு.
வீரப்பா ஒருத்தர் தான் கோபத்தில் சிரிச்சவில்லை. மகாதேவி, உன் மணவாளன் பிணமாவான், நீ தனியாவாய், எனக்கு கனியாவாய்.
அப்படியே இருக்கு.
உன் புருஷன் செத்து போயிடுவான்னு சொல்லிட்டு <laughs> அது அவர் ஒரு ஆள் செஞ்சால் தான் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் நிறைய பேர் செஞ்சாங்க, தேட்டரில் கல்லை கொண்டு எறிஞ்சிட்டாங்க. அது ஒரு சிலருடைய ஸ்டைல் அது.
நடுவர் அவர்களே, அரியஸ் வந்திருக்குன்னு வீட்டுக்காரர் சொன்னா தான் சந்தோஷப்பட முடியும். அரியஸ் வந்திருக்குன்னு பையன் சொன்னா சந்தோஷப்பட முடியாது. எல்லாம் ஒன்று, ரெண்டு ஒன்று கிடையாது. நான் வேற ஒன்றும் இல்லைங்க, ஒரு ரொம்ப எளிமையான ஒரே ஒரு நான் நேரடியாக சந்திச்ச அனுபவிச்ச ஒரு விஷயத்த சொல்கிறேன். இந்த நாட்டினுடைய நிலைமை எப்படி இருக்கிறது, இதுக்கு சிரிக்கலாமா கோவப்படலாமான்னு அப்புறம் நீங்கள் சொல்லுங்க. ஸ்ரீவில்லிபுத்தூரில் தேரடியில் என் மகளை கூட்டிட்டு போய் ஒரு கடையில் ஒரு உணவகத்தில் ஒரு கொத்து புரோட்டா வாங்குறதுக்காக நிற்கிறேன். ஒரு வயசான அம்மா வந்து சொன்னாங்க, அம்மா எனக்கு பசிக்குதுமான்னாங்க. உடனே நான் சொன்னேன், தம்பி இட்லி சூடாக இருக்காப்பான்னு. இருக்குங்கம்மா அப்படின்னாங்க. பாட்டிக்கு ஒரு 4 இட்லி கட்டிருங்கன்னு. எனக்கு அதை வாங்கி கொடுக்கக்கூடிய கொடுப்புனே இறைவன் கொடுத்துருக்கான். இது இவ்வளோ நேரம் கிளைமேக்ஸ் இல்லை. கிழவி நிதானமாக சொல்லுது, ஏதாயி இந்த கடையில் வாங்கிடாத, முட்டையை போத்து சேர்த்து கொத்திக்கிட்டு இருக்கியா, அதெல்லாம் என்னால் திங்க முடியாது, அடுத்த கடைக்கு வான்னா. அப்பயே எனக்கு கொஞ்சம் திரும்பி அப்போ தான் கவனமாக கவனித்து பார்த்தேன் கிழவியை. சரி, அப்புறம் என் மக சொன்னா, பாவம்மா முட்டை சாப்பிடாதவங்களா இருந்தால் எப்படி அந்த கடையில் உள்ள இட்லியை சாப்பிடுவாங்க, அடுத்த கடையில் வாங்கி தரலாமான்னா. சரி, நான் அடுத்த கடையில் போய் 4 இட்லி நான் சொல்கிறதுக்குள்ள, இட்லியே திம்பாங்க, நெய் ரோஸ்ட் இருந்தால் 2 வாங்குன்னா. நெய் ரோஸ்ட்டு 85 ரூபா, 170 ரூபா. நான் இப்போ தான் எனக்கு கொஞ்சம் கடுப்பாச்சு. நான் சொன்னேன், உங்கள் வயசுக்கு ஒரு 70 வயசுக்கு மேலே இருக்கும், நெய் ரோஸ்ட்லாம் செமிக்காது பாட்டி, 4 இட்லி கட்டுங்க, வாங்கினா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா போங்கன்னு சொல்லிட்டு நான் அந்த கடைக்கார பையன்ட்ட 4 இட்லி காசு கொடுத்துட்டேன். சரி, இந்த அம்மா ரியாக்ஷனை பார்க்கறதுக்கு ரெடியானா அலட்டிக்கவே இல்லை. அடுத்து உங்களை மாதிரி ஒருத்தர் காரில் வந்து இறங்குனாரா, ஏ தம்பி நீ 4 இட்லியை கட்டுப்பான்னு சொல்லிட்டு அந்த காரில் வர ஒரு பார்சல் வாங்குறதுக்குள்ள 2 நெய் ரோஸ்ட்டை கிளவி வாங்கிட்டான்.
எனக்கு பயங்கர சுவாரஸ்யமாயி போச்சு. இந்த பொம்பளை வாழ்க்கையில என்னதான் நடக்குதுன்னு பார்த்தா, ஒரு அரை மணி நேரத்துல அவங்க வீட்டில் இருக்க 5 பேருக்கும் டிஃபன்னு நல்ல உயர்தரமான ஹோட்டல்ல பார்சல் பண்ணி வாங்கிட்டு கேஷுவலாக வீட்டுக்கு போயாச்சு. ஆனால் இதை என்னத்துக்கு இந்த சம்பவத்தை சொல்றேன்னா, அந்த கிழவியினுடைய வீட்டிலே குடித்து குடித்து இத்து போன ஒரு மகன் இருக்கிறான். குடிச்சவனை குறை சொல்லுவீங்களா? திறந்து விட்ட உங்களை குறை சொல்லவா நாங்க? அதே வீட்டுல கஷ்டப்பட்டு படிச்சுட்டு வேலைக்கு போன பையன் கொரோனாவால ஊதிய குறைப்பு, ஆள் குறைப்பு என்ற பெயரிலே வேலை இல்லாமல் மூத்த பேரன் வீட்டிலே இருக்கிறான். இரண்டாவது பேரன் 8ஆம் வகுப்பு தான் படிக்கிறான். நீங்க சொல்லிக் கொடுக்கிற ஆன்லைன் கல்வியை கற்றுக்கொள்வதற்கு 1.5 GB அவனுக்கு ஒரு நாளைக்கு கிடைக்கிற அளவுக்கு இன்டர்நெட் வசதியோ கணினியோ செல்போனோ அந்த வீட்டில் இல்லை. மீன் வெட்டக்கூடிய கடைக்கு போய் மீன் கழுவி கொடுத்து கொண்டிருக்கிறான் பையன். இத்தனை பேருக்கும் சாப்பாடு போட வேண்டிய கட்டாயத்திலே 75 வயது மூதாட்டி இந்த தேசத்திலே இருக்கிறாள் என்று சொன்னால் எப்படி சிரிக்க முடியும்? எப்படி சார் சிரிக்க முடியும்? பாரதி சொன்னானே, பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்திலே காரி உமிழ்ந்து விடு பாப்பா என்றானே. நாக்கை அரித்து முதுகெலும்பை ஒடிப்பீர்கள், எப்படி சார் சிரிக்க முடியும்? ஒரு பெண்ணினுக்கு மேலான பாலியல் வன்கொடுமை இதை விட கேவலமாக எந்த தேசத்திலேயாவது நடக்குமா? நான் கேட்கிறேன். துகில் உரிப்பவனை தோல் உரித்து கொஞ்சம் உப்பு தடவினால் என்ன என்ற கோபம் வராதா? அதைத்தான் பாரதி சொன்னா, சிறுமை கண்டு பொங்குவாய் அப்படின்னா. ரௌத்திரம் பழகுன்னா, ரௌத்திரம்னா என்ன தெரியுமா? ஆத்திரம் இல்லை. ஆத்திரம்ங்கிறது அறிவில்லாதது. விவேகத்துடன் கூடிய அழுத்தமான வெளிப்பாடு இருக்குது பாத்தீங்களா, அது கோபம். இன்னைக்கு இந்த தேசம் இருக்கக்கூடிய நிலைமையிலே கோபம் தாங்க வருது. கோபத்தை முதல்ல எது கொண்டு வரும் தெரியுமா? பசி கொண்டு வரும். அதான் பாரதி சொன்னான், தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை அழித்திடுவோன்னா. நான் கோபப்படுறதுனால ஒழுக்கம் சரியாயிருமா? மறுக்கப்பட்ட கல்வி கிடைக்குமா? சாதி வேறுபாடு களையப்படுமா? செல்வம் பெருகுமா? சாதாரணப்பட்ட ஏழை மக்களுடைய வாழ்வாதாரம் சரி செய்யப்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க எங்ககிட்ட கேள்வி கேட்கலாம், கிடைக்கும் கண்டிப்பா. அதுக்கு ஒரு பதில் இருக்கு. என்னுடைய கோபம் ஒற்றை முறைப்பாக இருக்கலாம், என்னுடைய கோபம் ஒரு சொல்லாக இருக்கலாம், என்னுடைய கோபம் ஒருவர் எழுத்தாக இருக்கலாம், என்னுடைய கோபம் ஒரு ஓட்டாக கூட மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த நாட்டின் நிலை கண்டு நான் கோபப்படுவேன், அப்பொழுதுதான் இந்த தேசம் செழிக்கும் என்று கூறி வாய்ப்பளித்த நல்லவர்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.